கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான ஒரு காலை வேளையில உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்கு சந்தோஷம் அடைகிறேன். இந்த காலை வேளை தியானத்திற்காக சங்கீதம் முப்பத்தி ஏழு அதனுடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் இளைஞனும் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதுள்ளவனுமானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்திற்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. முப்பத்தி ஏழாவது சங்கீதம் தாவீதின் சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது தன்னுடைய அனுபவத்திலிருந்து இந்த சங்கீர்த்தன வார்த்தையை சொல்லுகிறார். ஆமென், ஸ்தோத்திரம். தன்னுடைய முதிர் வயது நாட்களிலே இந்த சங்கீதத்தை பாடுகிறதை கூட நாம் பார்க்க முடிகிறது. அவர் சொல்லுகிறார், நான் இளைஞனுமாகவும் இருந்தேன், இப்பொழுதோ நான் முதிர் வயது உள்ளவனுமாகவும் இருக்கிறேன். ஆனால் இளைஞனாய் இருந்த காலகட்டத்திலிருந்து இந்த முதிர் வயது நாட்கள் வரைக்கும் அவர் தன்னுடைய அனுபவத்திலிருந்து ஒரு காரியத்தை தெளிவாய் சொல்லுகிறார். நீதிமான் கைவிடப்பட்டதையோ அவனுடைய சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிந்ததையோ நான் காணவில்லை. ஆமென், ஸ்தோத்திரம். கர்த்தர் நீதிமான்களின் வழிகளை எவ்வளவோ ஆசீர்வாதமாய் நடத்துகிறார் என்பதை அவர் தன்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுகிறார். ஒரு காரியத்தை அவர் தெளிவாய் இந்த இடத்துல நமக்கு புரிய வைக்கிறார். நாம் நீதிமானாய் இருந்தால், நாம் நீதி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால், கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால், நம்மை அவர் கைவிடாத தேவன். முதிர் வயதில கூட ஆமை நம்மை அவர் ஆசீர்வாதமாய் நடத்தக்கூடியவர் என்பதை ஆமை ஸ்தோத்திரம். ஆமை நம்மை மட்டுமல்ல நம்முடைய பிள்ளைகளையும் ஆமை ஆண்டவர் ஆசீர்வாதமாய் நடத்துகிறவர் என்பதை ஆமை இந்த சங்கீர்த்தனத்திலே அவர் குறிப்பிடுகிறார். ஆகையால் தான் அவர் தன் அனுபவத்திலிருந்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஒருவேளை இந்த காலை வேளையிலே ஆமை இந்த டிவோஷன் வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, நான் கைவிடப்படுவேனோ என்று சொல்லி நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், நீதிமானை அவர் ஒரு காலம் கைவிட மாட்டார். நீதிமான் கைவிடப்படுவதில்லை. அது இளைஞர்களாய் இருந்தாலும் சரி, முதிர் வயதுள்ளவர்களாய் இருந்தாலும் சரி, நம்மை மட்டுமல்ல நம்முடைய பிள்ளைகளையும் அவர் கைவிடாத ஒரு தேவன். ஆமை நம்முடைய வீட்டில் எந்த குறைவையும் தருகிற தேவன் அல்ல. ஆனால் நாம் நீதிமானாக கர்த்தருக்கு பிரியமாக வாழும் பொழுது தேவன் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஜீவியங்களிலே ஆண்டவர் காண பண்ணுகிறார். கண்களை மூடி நாம் செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, இந்த நல்ல நாளுக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. சங்கீதக்காரன் தாவீதை போல நாங்களும் நீதிமானாய் இருந்து ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, உம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள கிருபை தாரும். முதிர் வயதுல கூட நீர் கைவிடாதபடி ஆமை போஷித்து நடத்துகிற ஒரு ஆண்டவர். ஆண்டவரே, ஆண்டவரே அப்பா, இந்த காலை வேளையிலும் இந்த டிவோஷன் வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் நாங்கள் கைவிடப்பட்டோமோ என்ற சிந்தை மாறட்டும். நீர் கைவிடாத ஒரு தேவன் என்பதை இந்த காலை வேளை இந்த வார்த்தை மூலமாய் நீர் உறுதிப்படுத்தி இருக்கிறீர். நீதி உள்ள வாழ்க்கை நீதிமானாக நாங்கள் வாழ கர்த்தர் கிருபை செய்யுங்க. இந்த நாள் இவர்கள் தேவைகளை சந்திங்க. இவருடைய காரியங்கள் நன்மைகளா வாய்க்கப்படட்டும். கர்த்தர் குடும்பங்களிலே ஆசீர்வாதங்களை பெருக பண்ணும். என்ன தேவைகள் எந்த நாளிலும் இவர்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் அந்த தேவைகள் சந்திக்கப்படட்டும். துக்கங்கள் சந்தோஷமாய் மாறட்டும். சமாதானம் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உண்டாகட்டும். நித்திய மகிழ்ச்சியும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உண்டாகட்டும். எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானத்தை அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுங்க. ஆசீர்வதிங்க, நன்மையான பாதையில நடத்துங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.